நீண்ட நாட்களாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் குறைவு பெறுகின்ற காலம் இந்த வக்ர பெயர்ச்சி காலம். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய காலம் இந்த வக்ர பெயர்ச்சி காலம். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த முக்கியமான வேலை வாய்ப்புகள், முக்கியமான தொழில் அமைப்புகளை நோக்கி முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கின்றாரோ அவர்களுக்கு இந்த காலம் மிக ஏதுவான காலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது. சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனானா இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். mesham, மேசராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறப்பெடுத்த அனைவரும் மேச ராசிக்குள்ளாக இருப்பீர்கள். இயல்பில் வேகமானவர்கள், நன்னடத்தை கொண்டவர்கள், அதிகார தோரணை மிக்கவர்கள், அதே நேரத்தில் தயால குணமும் மிக்கவர்கள். ஆக மொத்தத்தில் நற்குணங்கள் நிறைந்த மேசராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம்தனிலே இந்த சனியினுடைய வக்ர பெயர்வு நடைபெறுவது ஒரு சிறப்பு மிகுந்தது. அவர் வக்ரம் பெற்றிருக்கின்றாரோ அல்லது இயல்பாக இருக்கின்றாரோ, எப்படி இருப்பினும் பதினொன்றாம் இடம் என்பது ஒரு சாதகமான இடமே, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த பதிவின் இறுதியில் ஒரு சிறு குறிப்பையும் சொல்கிறேன், உங்களுக்கு கூடுதல் நற்பலன்கள் உண்டா இல்லையா அப்படிங்கிறதுக்காக. இப்பொழுது பொது ராசி பலனின் அடிப்படையில் அந்த பத்து சதமானம் தான் இதுக்கு பலன், சரிங்களா? அந்த பத்து சதமானத்திற்குட்பட்டு இந்த வக்ரம் பெறுகின்ற சனி பகவான் திருமண தடைகள் ஏதேனும் உங்களுடைய அமைப்பில் இருந்து கொண்டிருக்கின்றது, நீண்ட நாட்களாக திருமணம் முடியாமல் தாமதம் பெற்று கொண்டிருக்கின்றது என்றால் அதனை ஏற்படுத்தி கொடுப்பார். புத்திர பாக்கிய தடையை உடைத்து கொடுப்பார். அதேபோல் பதினொன்றாம் இடம்ங்கிறது நல்ல லாபஸ்தானம்னு சொல்லப்படுங்க. தொழில் ரீதியாக நல்ல ஏற்றங்களை காணக்கூடிய ஒரு காலகட்டம். கையில் நாலு காசு பண வரவுதனை பார்க்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையும். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெறக்கூடிய அற்புதமான காலம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் குறைவு பெறுகின்ற காலம் இந்த வக்ர பெயர்ச்சி காலம், சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த கடன் சுமைகளை குறைக்கக்கூடிய காலம் இந்த வக்ர பெயர்ச்சி காலம்.
ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாரெல்லாம் யாரெல்லாம் இந்த முக்கியமான வேலை வாய்ப்புகள், முக்கியமான தொழில் அமைப்புகளை நோக்கி முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கின்றாரோ அவர்களுக்கு இந்த காலம் மிக ஏதுவான காலம். வேலை டக்குன்னு கிடைக்கும், தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சி கிடைக்கும். ஆக பொருளாதார ரீதியாக உயர்வதற்கான அத்துணை தொழில் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கைகூடி வருகின்ற ஆகச் சிறந்தது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலமாக இக்காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக எனது அருமை நண்பர் பெருமக்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சகலத்திலும் மேன்மைகளை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அது மட்டுமின்றி இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்கெல்லாம் உடல் நல ரீதியாக மிக கடுமையான தொந்தரவுகளுக்குள்ளாக இருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஆக உடல்நிலையில் தேற்று தேறி அப்படி வந்துடுவீங்க, தேற்றம் பெற்று விடுவீர்கள். அதற்கு ஒரு மக மேன்மை மிகுந்த காலகட்டம். உயர் கல்விதனிலும் ஏற்றம் உண்டு. பிடித்த கல்வியை படிப்பதற்கான அமைப்பு இக்காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக இந்த காலகட்டம் சகல அமைப்புகளிலும் மேச ராசி நேயர்களுக்கு திருமணத்திற்கும் சரி, குழந்தை பாக்கியத்திற்கும் சரி, பொருளாதாரத்திற்கும் சரி, ஆரோக்கியத்திற்கும் சரி, தொழில் உத்தியோக அமைப்புகளுக்கும் சரி, படிப்பு உட்பட அத்துணை அமைப்புகளிலும் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலமாக அமைகின்றது. இதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. பெரிதாக பின்னடைவு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இங்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும். ஆக அற்புதமான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்வாக இந்த சனியினுடைய வக்கிர பெயர்வு அமைகின்றது அப்படிங்கிறத எனது அருமை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்க, இது ஒரு புறம் இருக்குங்க. இது பொதுவான பலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு. இந்த மேச ராசிக்காரர்களிலேயே யாருக்கு கூடுதலான நற்பலன்கள் சுய ஜாதகப்படி கிடைக்கும் இந்த வக்ர பெயர்ச்சியில் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை விரித்து பாருங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எப்படிங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அவர் வக்ர நிலையில் இருந்தால், உங்கள் ஜாதகத்திலேயே சனி வக்ரம் பெற்றிருக்கின்றார் என்றால், இந்த சனியின் வக்ர பெயர்வு காலகட்டம் இருபது சத பத்து சதமானம் சொன்னோம் இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதமானம் நற்பலன்களை உங்களுக்கு வழங்கும். மேசராசிக்காரங்க அனைவருக்கும் கிடையாது. உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் பெற்றிருக்காருன்னா இப்போ இந்த வக்ர சனி பெயர்வு ஒரு முப்பது சதமானம் நற்பலன்களை கூடுதலாகவே வழங்கும். இப்போ நான் சொன்ன நற்பலன்கள்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், சரிங்களா? அது ஜாதகத்தில் தசாபுக்தி எப்படி இருந்தாலும் சரி.
அதே ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதே கும்ப ராசி இருக்கு பாருங்க, அந்த கட்டம் கும்ப வீடு, அந்த வீட்டுக்குள்ளாக சனி வக்கரம் பெற்று இருந்தாலோ அல்லது குரு வக்கரம் பெற்று இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வக்கரம் பெற்று இருந்தாலோ அல்லது புதின் புதன் வக்கரம் பெற்று இருந்தாலோ, இந்த நான்கு கிரகங்களில் யாரேனும் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ கும்ப வீட்டில் உங்களுக்கு வக்ர நிலை பெற்று இருக்கின்றார்கள் என்றால் இந்த கோச்சாரம் பத்து சதமானம் பலன் தரும்னு சொன்ன பாருங்க. அது பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு. உங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் இப்போ அது மேலே வக்கரத்தில் சனி செல்வார். இது ஆகச்சிறந்த மேன்மையான காலம். ஏங்க எனக்கு குரு இருக்கார் ஆனால் வக்கரமா இல்லை, இந்த பெயர்வு காலம் பெருசாக எந்த மாற்றத்தையும் தராது. அந்த பத்து சதமானம் சொன்ன இல்லையா, அதோட உங்கள் பலன் நின்று போச்சு. ஆனால் குரு வக்கரம் பெற்றிருந்தாலோ அல்லது அங்கு சுக்கிரன் வக்கரம் பெற்றிருந்தாலோ அல்லது அங்கு புதன் வக்கரம் பெற்றிருந்தாலோ அல்லது அங்கு சனி வக்கரம் பெற்றிருந்தாலோ அந்த பத்து சதமான நற்பலன்கள் முப்பது சதமானமாக உயர்ந்திருக்கும். உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல திசாபுக்தி போகுது. The very golden period in your life அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடுத்த கேட்டகரியை பார்ப்போம். மேச ராசி தான், பதினொன்றாம் இடம் தான், லாபஸ்தானம் தான். இப்போ சனி வக்ரம் பெறுகிறார் தான். ஆனால் அதே வீட்டில், கும்ப வீட்டில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் தனி, அதாவது ஒரு இயல்பு நிலையிலோ அல்லது வக்ர நிலையிலோ இருந்தாலும், சூரியன் அந்த வீட்டில் இருந்தாலும் அல்லது ராகு கேதுக்கள் அந்த வீட்டில் இருந்தாலும் இந்த சனியின் வக்ர பெயர்வு உங்களுக்கு பெரிய ஏற்றங்களை வழங்காது. பதினொன்றாம் வீட்டில் இருந்தாலும் கூட உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் பெரிய அளவு நற்பலன்களை வழங்காது. மாறாக உடல்நலை தொந்தரவுகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் ஏற்படுத்தும். ஆக உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கிறது மிக நன்மை. குறிப்பாக இந்த பாவ கிரகங்கள் அங்கே இருக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க. ரெண்டாவது, உடல்நிலையில் கவனமாக இருங்க. இது ரெண்டு தான் அவர் தொந்தரவு செய்வார். அதை பார்த்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். ஆக மேச ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த வக்ர குருவின் பெயர்வு உங்களுடைய பொது பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். பத்து சதமானம். யாருக்கு முப்பது சதமானம் நன்மைன்னு பார்த்தோம், யாருக்கு முப்பது சதமானம் தீமைன்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? ஆக உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கிறது மிக மிக நன்மை பயக்கும். பொதுவாகவே ஒருவேளை உங்களுக்கு தீய பலன்கள் கூடுகின்ற அமைப்பில் இருக்கின்றது என்றால் அகலக்கால் வைக்காமல் இருப்பதும், இறைவன் கால பைரவ பெருமானை சனிக்கிழமைகள் தோறும் சென்று மனதார வழிபட்டு வருவதும் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.